எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அழகாய் ஒரு வார்த்தை நமக்காய் தேவன் தந்திருக்கிறார். யாக்கோபின் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, ஆகையால் என் பிரியமான சகோதரரே சகோதரிகளே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள் என்று சொல்லி, என் அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, இதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருவரும் கேட்பதில் வேகமும் பேசுவதிலும் சினம் கொள்வதிலும் தாமதம் காட்ட வேண்டும் என்று சொல்லி, இந்த வார்த்தையை நம்ம உண்மையிலே சொல்றேங்க, ருசி பார்த்துட்டோம் அப்படின்னு வைத்துக் கொள்ளுங்களேன், நம்மளை மாதிரி உலகத்துல சந்தோஷமா இருக்கிறவன் யாரையும் பார்க்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு இந்த வார்த்தையில தேவன் வந்து ஒரு அற்புதமான வாழ்வை உள்ளே வைத்திருப்பதை பார்க்க முடிகிறது. பூமியை ஜெயிப்பதற்கு உண்டான ஒரு அழகான சத்தியத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். ஒரு அழகான வார்த்தையில சில காரியங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். இன்றைக்கு நம்முடைய ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமாங்க? நாம மட்டுமே பேசிக்கொண்டே இருக்க விரும்புகிறோம். ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு வைத்துக் கொள்ளுங்களேன், நம்ம பேச்சதை எல்லாரும் கேட்கணும் என்று சொல்லி நம்ம அதிக வார்த்தைகளை பிரயோஜனப்படுத்தி பிரயோஜனப்படுத்தி நம்முடைய இமேஜை நம்மளே பாருங்களேன் அது குறைவாய் மாற்றி விடுகிறோங்க. நம்முடைய இமேஜ் ஒன்று இருக்கு பாருங்களேன், நம்மை குறித்து ஒருவர் அறிந்து கொள்வதற்கு நம்ம நிறைய இடத்துல போராடி நாம் தோற்று போகிறோங்க. நம்ம பத்தி நம்மளையே கொட்டடித்து கொட்டடித்து பெருமையாய் பேசி பேசி நம்முடைய வாழ்க்கையில் அநேக விதமான பிரச்சனைகளை சந்திக்கிறோம். அது மட்டுமல்ல, தள்ளப்படுகிறோம், ஒதுக்கப்படுகிறோம். இதெல்லாம் நீங்க யோசித்து பார்த்தால் உங்களுக்கு புரியும். அதிகமாய் பேசுகிறவர்களுக்கு மதிப்பு உலகத்திலே இருக்காது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஓயாமல் பேசிக்கொண்டே இருந்தோம் என்றால் நம்மிடத்தில் வருவதற்கு அநேகர் பயப்படுவார்கள். வேதம் சில காரியம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நமக்கு நாமே ஓ தேவனுடைய மகிமையை ஓ வெளிக்காட்டும்படியாக கர்த்தர் நம்மிடத்தில் எப்பொழுதுமே நன்மை செய்கிறவராகவே இருக்கிறாருங்க. நம்ம அறியாம தான் பேசுவோம். எப்படியாவது என் ஆதங்கத்தை எல்லாரும் தெரிந்து கொள்ளணுமே, என் கஷ்டத்தை தெரிந்து கொள்ளணுமே என்றெல்லாம் நினைத்து பேசுவோம். நல்லா கவனிங்களேன், பேசுவது நல்லதுங்க. ஆனா எங்கே பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்பது அறியாமல் பேசிக் கொண்டிருக்கிற. அது மட்டுமில்ல, நீங்க அதிகமாய் பேசணும் அப்படின்னா அப்பா சமூகத்தில் மட்டுமே உட்கார்ந்து அதிகமாய் பேசுங்க, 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 பேசுங்க. இப்ப ஒரு ரகசியத்தை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். என்ன தெரியுமா? கேட்பதிலே நாம் தீவிரம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். கேட்பதிலே விரைவான ஒரு மகிமை நமக்கு தேவையா இருக்குங்க. விரைந்து சென்று கேட்பதிலே ஆர்வம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். காதுகள் நல்ல கவனிங்க, எப்பொழுதும் எப்பொழுதும் கேட்பதற்கு அது திறந்திருக்க வேண்டும் என்று சொல்லி ஆவியான தெளிவாய் பேசுகிறார். எதை கேட்பதற்கா? கர்த்தருடைய மகிமையையும் கர்த்தருடைய வார்த்தைகளையும் கர்த்தருடைய திட்டங்களையும் நம்முடைய காதுகள் கேட்கும்படியாக திறந்திருக்க வேண்டும் என்று சொல்லி, அதற்கு தீவிரப்பட வேண்டும் என்று சொல்லி ஆவியான தெளிவாய் நம்மோடு கூட பேசுகிற ஒரு காரியமாய் இருக்கிறது. இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். எவன் ஒருவன் அதிகமாய் காதின் வழியாக வார்த்தைகளை கேட்டு அவன் சிந்தித்துக் கொண்டிருக்கிறானோ அவன் உலகத்தை ஜெயிக்கிறவனாய் மாறுவான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் நம்ம அதிகமாய் பேச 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 எதிராய் இருக்கிற மக்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை நம்ம கேட்க முடியாது. அவங்க எதை சொல்ல வராங்களோ அதை புரிந்து கொள்ள முடியாது. ஆனா நம்ம பேசிக்கிட்டே இருப்போம் பாருங்களேன். இந்த நிலையை மாற்ற தேவன் விரும்புகிறவராய் இருக்கிறாருங்க. நமக்கு எத்தனையோ பிரச்சனை இருக்குங்க, உண்மைதாங்க. யாருக்கு தான் பிரச்சனை இல்லை? உலகம் நெருக்கடிக்குள்ள நம்ம தள்ளி கொண்டு இருக்கிறது. எங்க போனாலும் பிரச்சனை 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 தான். சுத்தி சுத்தி நெருக்கடி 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 தான். ஆனா ஆண்டவர் ரொம்ப அழகாய் சொல்லுகிறாரே, உலகம் உனக்கு உபத்திரவத்தை கொடுத்தாலும் நான் உலகத்தை ஜெயித்தபடியினாலே நீங்களும் ஜெயிப்பீர்கள் என்று சொல்லி. சோ நாம் உலகத்தை ஜெயிப்பதற்கு தேவன் அழகாய் வழிகளை எல்லாம் வைத்திருக்கிறார். அவர் கற்றுக் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறார். அவர் ஜெயிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? கேட்பதிலே தீவிரம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தேவ சத்தம் கேட்பதிலே தீவிரம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் பேசுவதை கேட்பதில் தீவிரம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ரொம்ப முக்கியமான ஒரு காரியங்க. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும். சோர்வான நேரத்தில் அநேகர் பேசுவது நம்மளால் கேட்க முடியாது, நல்வார்த்தைகளை கேட்க முடியாது. ஆனால் தீமையான வார்த்தைகள் எல்லாம் கேட்பதற்கு நம்முடைய செவிகள் அந்த நேரத்தில் தீவிரப்படும் பாருங்களேன். நீங்க கஷ்டப்பட்டு பலவீனப்பட்டு இருக்கிறீங்க, நொந்து நூலாகி கொண்டு இருக்கிறீங்க. அந்த இடத்துல பிள்ளையை கவலைப்படாத, கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார் என்று சொல்லுகிற வார்த்தை கேட்பதற்கு மனம் வந்து ஒத்து வராதுங்க. ஆனா அதே நேரத்தில் உன்னை அப்படியா பண்ணிட்டாங்க, இரு இரு நான் கேட்கிறேன் என்று சொன்னோன்னு நம்முடைய காது தீவிரப்படும் பாருங்களேன். அதாவது நம்ம இன்னும் கொஞ்சம் பத்த வைப்பதற்கு உண்டான வார்த்தைகளை நாம் கேட்கின்ற பொழுது தீவிரப்படுகிறது காதுகள். இன்னும் வந்து எரிகிற எண்ணெயில சாரி எரிகிற தீர எண்ணெயை ஊற்றுகிற அந்த வாய்ப்புக்கு நம்ம தீவிரப்படுகிறோம் காதுகளை தீட்டி. ஆனால் வேதம் சொல்லுகிறது, இல்லை இல்லை இல்லை, உன் வாழ்க்கைக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் காணும்படியாக உன் காதுகளை தேவ வார்த்தைக்கு நேராய் தீட்டி வைத்துக்கொள், கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் உன் காதுகளை திருப்பு என்றுதான் ஆண்டவர் அழகாய் சொல்லுகிறாருங்க. லூக்கா ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது அங்கு ரொம்ப அழகாய் சொல்லப்படுகிறது. கெனசரேத்து ஓ ஏரியின் அருகிலே தேவனாகிய கர்த்தர் நின்று கொண்டிருந்த பொழுது தேவனாகிய கர்த்தரின் வார்த்தையை கேட்கும்படியாக அநேக தீவிரமாய் தீவிரமாய் தீவிரம் புறப்பட்டு வந்து அவரை நெருக்கி கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்களேன். தீவிரமாய் வந்து நெருக்கி கொண்டிருந்தார்களா ஜனங்கள். இயேசு என்ன சொல்ல போகிறார், இயேசுவின் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை என்னவாக இருக்கும் என்று சொல்லி தாகத்தோடு கூட வந்து அவரை நெருக்கினார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நான் நீ சொல்லட்டுமா, கர்த்தருடைய வார்த்தை கேட்கும்படியாய் கர்த்தரை நெருங்கி வரும்படியாக தேவன் விரும்புகிறவராக இருக்கிறாருங்க. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அங்கு ஒரு சூழ்நிலை நடக்கிறதுங்க. நெருக்கி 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 தேவ வார்த்தை கேட்டவர்கள் மத்தியில அங்கு ஒருவர் இருக்கிறார். அவர்தான் பேதுரு என்று நான் சொல்லி நான் பார்க்கிறோம். அப்படித்தானே? அந்த பேதுரு நல்ல கவனிங்கல்ல, பலவீனத்தோடு தான் இருக்கிறார், ஒன்றுமில்லாமல் தான் இருக்கிறார், கஷ்டத்தோடு கூட தான் இருக்கிறார், இரவெல்லாம் பாடுபட்டு ஒன்றும் கிடைக்காமல் சோர்வோடு கூட இருந்த அந்த பேதுருவை அந்த கர்த்தரின் வார்த்தை தீவிரமாய் கேட்பதை நாம் பார்க்க முடிகிறது. பாருங்க, தேவனுடைய வார்த்தை கேட்கின்ற பொழுதே இருதயம் பலன் அடையுங்க. கர்த்தருடைய வார்த்தை கேட்கின்ற பொழுதே நமக்கு புதிய வழிகளெல்லாம் உண்டாவது நம்முடைய கண்கள் காணும், தரிசனத்துல காணும். நம்முடைய இருதயம் முழுக்க முழுக்க அந்த கர்த்தருடைய மகிமையை கண்டு உணரும்படியாகத்தான் கர்த்தருடைய வார்த்தை நமக்காய் புறப்பட்டு வருகிறதா இருக்கிறது. இந்த கர்த்தருடைய வார்த்தை கேட்பதற்கு தான் நம்ம ரொம்ப ஆசைப்படணுங்க. அப்படியே தீவிரமாய் தீவிரம், எங்கேயாவது ஒரு தேவ வார்த்தை கிடைக்காத ஐயா, இந்த நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தை கிடைக்காத என்று சொல்லி நீங்க அதிகமாய் அதற்கு ஆர்வம் காட்ட நீங்கள் பழகி கொள்ளுங்க. ஏன்னா இக்கட்டான நிலைகளில் தேவன் ஒருவரே நம்முடைய கட்டுகளை உடைக்கிறவராய் இருக்கிறார், கட்டுகளை மாற்றுகிற எல்லாவற்றையும் அறுத்து போடுகிறவராய் இருக்கிறார், சூழ்நிலைகளை மாற்றுகிறவராய் இருக்கிறார். அந்த தேவ சத்தம் கேட்க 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 நம்முடைய ஆவி பலன் அடையும். ஓ, நம்முடைய ஆத்மா ஜீவன் பெறும் இயேசுவின் நாமத்தினாலே. ரீங்கா ரஷகா ரபா லதா லிமாதாரா. இன்னைக்கு இந்த வார்த்தை உங்களோடு பேசுகிற தேவ ஆவியின் வல்லமை உங்களை நிரப்புவதை செய்தியின் மேலே நான் பார்க்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, கர்த்தர் உன்னை ஒரு நாள் கைவிட மாட்டார். உன் காது மாத்திரம் தேவ வார்த்தைக்கு திறந்தால் போதும், உன் காது மாத்திரம் தேவ வார்த்தை திறந்தால் போதும். எத்தனை பொல்லாத வார்த்தைகளை கேட்கிறோம் அல்லவா, அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் கர்த்தருடைய வார்த்தைக்கு மாத்திரம் சில நேரங்களில் பயமுறுத்துகிற பலவீனப்படுத்துகிற பொல்லாத வார்த்தை வந்து வைத்துக் கொள்ளுங்களேன். அந்த வார்த்தையை காதுக்குள்ள விடாமல் அவாய்ட் பண்ணிவிட்டு கர்த்தருடைய சத்தத்தை காதுக்குள்ள நீங்கள் விடும்படியாக உங்கள் காதை தீட்டிக் கொள்ளுங்கள். தேவன் நல்லவர், அவங்க என்ன பேசுறாங்க, இவங்க என்ன பேசுறாங்க, என்ன குறித்து பேசிக் கொண்டிருப்பாங்களோ அப்படின்னு காதை தீட்டக்கூடாதுங்க. கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படியாக நம்முடைய காதுகள் தீட்டப்படுகிற பொழுது நிச்சயமாய் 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 தேவ சமாதானம் நம்மை நிரப்புகிறதாக இருக்கிறது. அதுக்கு தான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஐயா ஐயா நீங்க எல்லாரும் உங்க காதை முழுக்க நீங்க திறந்து வைத்துக் கொள்ளுங்க, கேட்க செவி உள்ளவர்கள் கேட்கட்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் அல்லவா. இங்கே பேதுருவின் வாழ்க்கையில அந்த பேதுரு கர்த்தருடைய வார்த்தை கேட்டபடியினாலே அது வரைக்கும் நிம்மதி இல்லாமல் இருந்த பேதுருவின் வாழ்க்கையில அற்புதம் நடக்கிறது, அதிசயங்கள் நடக்கிறது, படகு நிறைய மீன்கள் உண்டாகிறது, வலைகள் கிளியத்தக்கதாய் உண்டாகிறது. அவர் கர்த்தருடைய வார்த்தை கேட்டு அவர் சொன்ன வார்த்தை அதுதாங்க. ஆண்டவரே, இரவெல்லாம் பாடுபட்ட, எல்லாரும் பேச்சையும் கேட்ட, என் திறமையை பயன்படுத்த, ஒண்ணுமே நடக்கல. அவங்க சொன்னாங்க இங்க வலைய போடு, இவங்க சொன்னாங்க இங்க வலைய போடு, ஓ இங்க கிடைக்கும் கிடைக்கும், எல்லாரும் வார்த்தையும் கேட்ட, ஒண்ணுமே கிடைக்கலையா. ஆனா உம்முடைய வார்த்தை கேட்டு உம்முடைய வார்த்தையின்படி வலைகளை போடுகிறேன் ஓ என்று சொல்லி வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வலைகளை போட்டார் பாருங்களேன். அற்புதங்கள் குவிய ஆரம்பித்தது. உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவர் தான், செய்து கொண்டே இருக்கிறவர் தான். அந்த தேவ வசனத்திற்கு காதுகளை தீட்டிக் கொள்ளுகிற பொழுது எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் நிரம்பி வழிவீர்கள். அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கு, சுகம் உண்டாகி கொண்டே இருக்கு, பலன் உண்டாகி கொண்டே இருக்கு. கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதற்கு தீவிரப்படுவோம். ஆண்டவர் நிச்சயமாய் பெரிய காரியங்களை செய்வதை நீங்கள் காண்பீர்கள், காண்பீர்கள், காண்பீர்கள். கவலை கொள்ளாதீர்கள், பயப்படாதிருங்கள். கண்களை மூடுவோம். பிதாவே, எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. கேட்பதற்கு தீவிரமாய் எங்கள் காதுகள் திறக்கப்படும்படியாய் எங்களை ஆண்டவரே நீர் பயன்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக ஆண்டவரே. உம்முடைய சத்தியம் எங்கெல்லாம் அறிவிக்கப்படுகிறது அந்த இடங்களிலெல்லாம் எங்கள் காதுகள் ஆண்டவரே தீட்டப்படும்படியாய் எங்கள் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. எங்களை தேடி வரக்கூடிய தேவ வார்த்தைகளை நாங்கள் கேட்கும்படியாய் எங்களுக்கு பொறுமையாய் அமர்ந்திருக்க கிருபை தாங்க ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க பலன் தருவீராக இயேசுவின் நாமத்தினாலே. ஏன்னா உங்க வார்த்தையில தான் ஜீவன் இருக்கிறது, உங்க வார்த்தையில தான் பலன் இருக்கிறது ஆண்டவரே. எங்கள் காதுகள் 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 அதற்கு எல்லாவற்றுக்கும் ஆண்டவரே பயனுள்ளதாய் மாறுவதாக. இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.